இங்கே பாருங்கோ, இன்னும் ஒரு ஆள் என்னட்ட கேட்டிருந்தது, இந்த இந்த போகன் வில்லா போகன் வில்லா அந்த கடதாசி என்ன கடதாசி பூவில் ஒரு சின்னனாக ஒரு அந்த வெள்ளை பூச்சி, எல்லாருக்கும் தெரியும் என்ன அந்த வெள்ளை பூச்சி, வெள்ளை பூச்சி இதில் வந்துட்டுது. அப்போ நான் இதில் வேறு ஒரு ஆள் மெசேஞ்சரில் கேட்டேன், நீங்கள் அந்த மஞ்சள் இதை என்ன சொல்லுங்க, இது என்னோட மஞ்சள் என்னென்னா வினிகர் போத்தலுக்கு நான் போட்டு இந்த துவாரம் இங்கே பாருங்க இப்படி துவாரத்தில் இருக்குது. இதை நீங்கள் என்ன செய்யுங்கோ, க்ளவுஸை போட்டுக்கொண்டு இந்த இலை இலையா ஒவ்வொரு இலையா ஒவ்வொரு இலையா அது சில பேர் என்ன செய்யணுமெண்டா சும்மா அடித்து போட்டு பிடிக்கணும். அது அப்படி சும்மா அடித்தால் அது போகாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு ஒரு இலை இலையா இலை இலையா நீங்கள் அடித்து அடித்தா அடித்தா தான் அந்த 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 பூச்சி போகும். ஏன்னாண்டா இது வீட்டுக்கு வச்சேன். இப்போ இந்த மழையும் கொஞ்சம் பெய்யுது, அப்போ மழையும் பெய்யுது. ஆனால் அப்போ நான் அதை என்னென்னா கொஞ்சம் மழையும் பெய்ய பெய்ய மழையும் பெய்ய பெய்ய அந்த வெளியில் வைக்கல. அது என்னடா இது இண்டோ பிளான்ட், அந்த வீட்டுக்குள்ளே வைக்கிறது. அப்போ நீங்கள் இப்படி இப்படி ஒவ்வொரு ஒரு இலை இலை இலையா இதை நீங்கள் செய்தால்தான் இந்த பூச்சி சாகும். நீங்கள் சும்மா சும்மா இப்படி ஒருக்கா சும்மா இப்படி ஒருக்கா அடித்து போட்டால் அது சாகாது, சரியா? அப்போ சும்மா நீங்கள் அப்படி செய்யாமல் ஒவ்வொரு ஒரு இலையாக க்ளவுஸை போட்டு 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 இந்த இலை ஏன்னாண்டா வீட்டுக்கு வச்சுக்கிறது எங்களுக்கும் சுவாசத்துக்கு கூடாது. இது ஒரு மிளகாய், ஒரு மிளகாய் என்னென்றால் இந்த இந்த மிளகாய் என்ன பெப்ரிக்கா, அவரும் கொண்டு நிற்கிறார் என்ன வீட்டுக்கு வச்சபடியே. அப்போ நீங்கள் இதை செய்யுங்கோ. ஒரு ஆள் எனக்கு மெசேஞ்சரில் கேட்டிருந்தா இந்த பூச்சிக்கு என்ன செய்கிறது, அவ அவவுக்காகத்தான் இந்த இது. அவள் அங்கே வந்து எழுத இல்லை என்னட்ட கேட்டிருந்தா. மற்றது நான் ஃபோன் எடுத்தால் நீங்கள் வேறு சில பேர் ஃபோன் எடுத்த நீங்கள் நான் ஆன்சர் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் எனக்கு மெசேஞ்சரில் மட்டும் எழுதுங்க. தெரியாத ஆட்களுக்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேன். அப்போ நான் மெசேஞ்சரில் மட்டும் நீங்கள் எழுதுங்க. ஏன்னாடா நான் தெரிஞ்ச தெரிஞ்ச ஆட்களுக்கு நான் ஒருத்தரும் ஆன்சர் பண்ணுறதில்ல, நீங்கள் யாருன்னு தெரியாது எனக்கு. அப்போ நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணி எனக்கு அது தேவையில்லை. ஆனால் நான் இதுக்குள்ள எழுதுவேன். சரி, நீங்களும் செய்யுங்கோ. நிச்சயமாக இது பல பலன் அளிக்கும். நீங்கள் நினைக்காதீங்க நான் சும்மா இது வீடியோ போடுறதாண்டி ஒரு நாளும் போடுறேன் இல்லை. கட் நூறு வீத ப பலன் அளிக்கும். நீங்கள் இதை செய்யுங்க. Okay, bye.
ஐயோ, இந்த கிளவுஸ்களை எறியுங்க, என்னது அந்த கிருமிகள் தானே. குட், நீங்களும் ப பயனடையுங்கோ. நன்றி. அந்த வீட்டுக்கு வச்சிருக்கிற வடியாத்தான் உங்களுக்கு என்னென்றால் அந்த இந்த அந்த ப- ப- பூச்சிகள் வரும். அப்போ நீங்கள் வீட்டுக்கு வச்சிருக்கிறதுகளை இடையில கொஞ்சம் வெயில் அடிக்க இல்லை மழை பெய்யக்க கொஞ்சம் எடுத்து நீங்கள் வச்சுட்டு தான் அஹ், வச்சுட்டு தான் நீங்கள் அஹ், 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 வீட்டுக்கு திருப்பி வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த வெள்ளை பூச்சிகள் வரும். அதை கவனிச்சு கொள்ளுங்கோ. எனக்கு இந்த மஞ்சள் ரொம்ப பயனளித்தது, அதனால் உங்களுக்கும் சொல்கிறேன். ஓகே, குட்டே.
இங்கே பாருங்க, இப்போ மஞ்சளால் மஞ்சளால் சூடி மஞ்சள் சூடி மஞ்சள் மணமகளாக இருக்கின்றாள். இப்போ பச்சை நிறம் பருவ மங்கை இப்போ மஞ்சள் சூடி மஞ்சள் நிற மங்கையாக இருக்கின்றாள் வீட்டுக்கு.